உங்களுக்கு ராயல் லைஃபை தர்றான். காரணம் வக்கர சனியை பார்க்கறனால தொழில் ஏதோ மிராக்கள் நடக்குது. மிக அருமையாக கொண்டு போறதுக்கான நல்ல காலம். குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பேச்சுவார்த்தை இதெல்லாம் அருமையாக இருக்கு. நீங்கள் சொல்றது பலிக்கும். நட்புக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காலம் இல்லை. ஓரளவுக்கு பணத்தை நல்லா ரொட்டேட் பண்ணலாம். எடுக்கிற முடியல அருமையாக ஜெயிக்கிறீங்க. எந்த சேலஞ்சுமே பண்ணாமல் போயிருங்க. லாபத்தை எதிர்பார்க்க லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில் முடிந்த வரைக்கும் அனுசரிச்சு போகிறதான் கரெக்ட். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இது ஆகஸ்ட் மாதம் இந்த 2025 மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு வகையான கோச்சார பலன்,
மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். மனசு ரிலாக்ஸே ஆகாது. ஐ மீன் பார்த்தீங்கன்னா, நான் சில நாட்கள்லாம் ரொம்ப இதாகி நான் 2 நாள்லாம் தூங்காமலாம் இருந்திருக்கேன்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் ரொம்ப இதாயிருக்கு. ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கு.
ஓகே.
பட் ஆனா இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் ஆகுது சார்.
ம்.
ஏதோ ஏதோ ஒரு யாரோ நம்ம கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இவ்வளவு நாள் ரொம்ப அலோனா ஃபீல் ஆகிட்டு இருந்துச்சு.
சந்தோஷம்.
இப்போ கொஞ்சம் ரொம்ப யாரோ கூட இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்கு.
ஒரு ஃபோர்காஸ்ட் மாதிரி. உங்கள் மனசுக்கு உடம்புக்குமான பலன் வச்சுக்கோங்களேன். ராசினா உடம்பு மனசு, 75% உடம்பு, 25% மனசு. உங்களுடைய நட்சத்திர ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்காரு. திருவாதிரையாக இருந்தால் குரு பார்வை ஓரளவுக்கு. ஒருவேளை நீங்கள் புனர்பூச நட்சத்திரம்னா உங்களுக்கு குரு வந்து ராகு சாரத்தில் பொங்கு சாரத்துக்கு வரப்போறாரு. ஒருவேளை மிருக சீரிஷனா செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பலன் வருது. அப்போ இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னா, அந்த ராசியில் இருக்கிற குருவும் சுக்கிரனும் நல்லா இல்லை. அதுக்கு உடம்பு மனசு நல்லா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ராசியாதிபதி புதன் தான் ரொம்ப முக்கியம். அவர் ரெண்டாம் வீட்டில் சூரியனோட என்டையர் 30 நாள் சேர்ந்திருக்கறனால ஆதித்த புதயோகம் ரெண்டாம் வீட்டில். அப்போ இப்படித்தான் நம்ம பலன் சொல்லுவோம். அப்போ 4 கிரகத்தை நம்ம கவர் பண்ணிட்டேன். குருவும் புதனும், சுக்கிரனும் புதனும், இங்கே கூட சூரியன், மூன்றாம் வீட்டில் கேது லவ்லி. அந்த கேது மூன்றாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக உங்களுக்கு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சனி வக்கரத்தை பார்க்குறாரு. அது பியூட்டி. குறுக்க வந்து நாலாம் வீட்டில் செவ்வாய் நன்றாக இல்லை, ஆனால் குருமங்கள யோகங்கிற மாதிரி வருது. இருந்தாலும் அவ்வளோ ரிச்சாக இல்லை. அப்போ எல்லா கிரகத்தையும் நம்ம இப்போ கவர் பண்ணிட்டோம். இப்போ பலனாக போனோம்னா உடம்பு மனசும் கொஞ்சம் ஏமாந்தா கஷ்டப்படும். லங்ஸில் ப்ராப்ளம் வரலாம், ஸ்டமக்கில் ப்ராப்ளம் வரலாம், ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரலாம், சளி பிடிக்கலாம். இது இதனால நீங்கள் தேவைக்கு மீறி ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, தேவைக்கு மீறி மழையில் நனையிறீங்க, உங்கள் பிசிக்கல் கான்சியஸ் இல்லாமல் இருந்தாலும் இது நடக்கலாம். ஆனால் ராசியா புதன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறானா நீங்கள் பர்ஃபெக்ட் பண்ணணும் உங்க உடம்பு நினைச்சாங்க, இது நல்ல காலம். இப்போ வாக் பண்ணுறீங்க, நிறைய பேர் வாக்கிங் பண்ணால் உடம்பு இழைச்சி போயின்னு நினைக்கிறாங்க. வாக்கிங் பண்ணுறதுனால உடம்பு இளைக்காது. வாக்கிங் பண்ணுறதுனால உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரை எல்லா உடல் உறுப்புகளும் அது வேலை செய்யுது. வேலை செய்யறனால அது மெயின்டைன் ஆகுது. உடம்பு வந்து ஹெல்த் மெயின்டைன் ஆகுது. நீங்கள் உடம்பு இளைக்கணும் அல்லது உடம்பு இன்னும் ஃபிட் ஆகணும்னா நீங்கள் டயட்டையும் சேர்த்து மெயின்டைன் பண்ணணும். வித் டயட்டு தான் நீங்கள் ஒரு யோகா பண்ணுறதோ, எக்ஸசைஸ் பண்ணுறதோ, வாக்கிங் பண்ணுறதோ, இது எல்லாமே. வித்தவுட் டயட்டுங்கிற பொழுது உங்களுக்கு உடம்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். அந்த மாதிரி ஒரு ஹெல்த் கான்சியஸ் உங்களுக்கு இருக்கணும். அதோடு சேர்த்து பண்ணினாங்க உங்களுடைய உடம்பு மிக அருமையாக கொண்டு போவதற்கான நல்ல காலம். அடுத்தது குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பேச்சுவார்த்தை இதெல்லாம் அருமையாக இருக்கும். எப்படி அருமையாக இருக்கும்? இது நாங்கள் குடும்பம், செல்வம், செல்வாக்கு அப்படின்னா ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதன், ரெண்டாம்னா வாய் அல்லது முகம். அப்போ இந்த முகம் பிரைட்டாக இருக்குன்னு அர்த்தம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ அகம் நன்றாக இருக்குன்னு எடுத்துக்கலாமே, உங்களுடைய மனசு நன்றாக இருக்குன்னு எடுத்துக்கலாமே. அப்போ மனசை கொஞ்சோண்டு பக்குவப்படுத்த நினைச்சாங்க பியூட்டிஃபுல் ஆயிரும். அப்போ நீங்கள் பேசுறது நடக்கும், நீங்கள் சொல்கிறது பலிக்கும், டிஸ்கஷன் சரியாக இருக்கும், ஓரளவுக்கு பணத்தை நல்லா ரொட்டேட் பண்ணலாம், குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், எடுக்கிற முடியல அருமையாக ஜெயிக்கிறீங்க. புதுசாக யாரும் உங்கள் வாழ்க்கையில் வர்றீங்க, இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், கொஞ்சம் பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ளலாம், உங்களை இன்னும் பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு அருமையான காலமாக முடிவுகளுக்கும் மனதுக்கும் எண்ணங்களுக்கும் குடும்பத்துக்கும் எடுத்துக்கிறோம். சரி, நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கானா, அது செவ்வாய் தோஷம் இல்லையா? ஈவன் மிதுன ராசிக்கு 6 கதிபதி இல்லையா?
தவறு தான். ஆனால் அதே டைமில் லாபஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அது கரெக்ட். குருவுக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கான், குருமங்கல யோகம் தான். ஆனால் குருவோட சுக்கிரன் சேரும் பொழுது அது ஒரு வாப்ளிங். அப்போ நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா ரத்தத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். அப்போ நீங்கள் உடம்பு நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா 4ஆம் வீட்டு செவ்வாய் ஒன்றும் பண்ணாது. சரி, 4ஆம் வீட்டு செவ்வாயினால சந்தோஷத்தை இழக்க மாட்டீங்கன்னா 4க்கு அதிபதி புதன் 2ஆம் வீட்டில் சூரியனோட. அப்போ சந்தோஷத்தை இழக்குன்னு இல்லை, நீங்களா இன்டென்ஷனாக என்ன வேணால் பண்ணுவேன்னு பண்ணீங்கன்னா சந்தோஷத்தை இழக்கலாம். நீங்கள் ஒரு 30% ஹெல்த் கான்சியஸ் இருந்தாலே உங்களுக்கு 60% உங்களுடைய சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் நிம்மதியாக தொடர்ந்துடும். பெயர் புகழ் மரியாதை ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். குழந்தைங்க ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன் ஓரளவுக்குன்னு சொல்றேன்னா, அந்த ராசியில் இருக்கிற சுக்கிரன் குரு சேர்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து புத்திரஸ்தானத்தை சுக்கிரனோட குரு சேரும் பொழுது அந்த குழந்தைகளோட நைஸை எடுத்துட்டு போகாது உங்களுக்கு. அப்போ குழந்தைய போக்கில் நீங்க போயிருங்க, அவ்வளவுதான். ஜெனரலாகவே எல்லா குழந்தையும் அவங்க போக்கில் தான் போயிட்டு இருக்காங்க. அப்போ குழந்தைய போக்கில் விட்டு கொடுத்துட்டு நீங்க அப்படியே நைஸாக போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. பெயர் புகழ் மரியாதை கொண்டு பண்ணா ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை நல்லா இருக்கனால அரசாங்கத்தோட முக்கியமான விஷயங்களோட எல்லாம் அது உங்களுக்கு கரெக்டாக போகும். போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவு என்ன பண்ணலாம்னா கம்முன்னு விட்டுறலாம். இத்தனைக்கும் 6க்கு 6ஆம் வீட்டில் இருக்கிற கேது வந்து 4ஆம் பார்வையாக, ராகு 9ஆம் வீட்டில் 10ஆம் பார்வையாக உங்களுக்கு அந்த 6ஆம் வீட்டை பார்ப்பான். அது வந்து ராகுக்கு கேதுக்கு உச்ச வீடு அப்படின்னா எதிரி அலைவும் கடல் அழிவும் நோய் அழியும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அப்படி இல்லைங்க. ஆக்சுவலாக 6க்கு அது செவ்வாய் நல்லா இருக்கக்கூடாது உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அப்படின்னா இது போட்டி போறதுக்கான காலம் இல்லை, இது எதிரியை சந்திக்கிறதுக்கான காலம் இல்லை, உடம்புக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காலம் இல்லை, நட்புக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காலம் இல்லை. அப்படி கொயிட்டா எந்த சேலஞ்சுமே பண்ணாம போயிருங்க. லாபத்தை எதிர்பார்க்க லாபம் கிடைக்கும், பணத்தை எதிர்பார்க்க பணம் கிடைக்கும். ஆனால் எந்த சேலஞ்சும் வச்சுக்காமல் அப்படியே கடந்து போயிடணும். அடுத்து 7க்குரிய குருவோட உங்களுக்கு சுக்கிரன் சேர்ந்திருக்கான், 4ஆம் வீட்டில் செவ்வாய். கணவன் மனைவி வாழ்க்கையில முடிந்த வரைக்கும் அனுசரிச்சு போறதுதான் கரெக்ட். அதே மாதிரி அந்த நண்பர்களோட பார்ட்னர்ஸோட முடிந்த வரைக்கும் அனுசரிச்சு நீங்க டிராவல் ஆயிருந்தா உங்களுக்கு நல்லது. காரணம், சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம்னா வரலாம், சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படலாம்னா வருத்தங்கள் ஏற்படலாம். அது நம்மளாம் அலோவ் பண்ணாதானே ஏற்படும். அலோவ் பண்ணாதீங்க. இப்போ உங்க ஒய்ஃபோ உங்க ஹஸ்பண்டோ உங்களோட சேலஞ்ச் பண்றாங்கன்னா அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணாதீங்க, அனுசரிச்சு போயிருங்க. நாளை நாளை பேருக்கு 19 ஆமாப்பா 19 சொல்லி காலில் விழுட்டுமான்னு கேளுங்க. சண்டைக்கு வந்தா நான் கால் விழுந்துறேன் ப்ளீஸ் அப்படின்னு கால் விழுந்துருங்க. வேலை முடிஞ்சு வச்சு சண்டை போட்டு 2 நாள் கழிச்சு சமாதானமா இருக்கு, முதல் நாளே கால் விழுந்துருங்கிறேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு யார் ஜெயிக்க போறா? புருஷனா பொண்டாட்டியா? 2 பேரும் சமாதானம் ஆயிருவாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, ஒரு மாசம் கழிச்சு சமாதானமா இருக்கு, முதல் நாளே சமாதானமா போயிருங்க நான். அப்ப அந்த மாதிரி வாழ்வியில நீங்க அனுசரிச்சு போயிருங்க. இப்போ வெயில் போட்டு இப்படி வணக்கி எடுக்குது சூப்பரா ஃபைன். அப்போ ஆயுசு வந்து உங்களுக்கு கெட்டி, கடன் வாழ்க்கையில் நீங்க கரெக்டாக போயிருங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்ல போறதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. இப்போ இந்த வீடியோல நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். மனதை எப்படி பக்குவப்படுத்துறது, இப்போ நம்ம எதை அதிகமாக நினைக்கிறோமோ அது பெருசாயிரும், எதை கம்மியாக நினைக்கிறோமோ அது சிறுசாயிரும், எதை நினைக்க மட்டும் அது காணாம போயிடும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் தவறு நினைக்க மட்டும் காணாம போட்டும், நல்லதை அதிகமாக நினைங்க பெருசாகட்டும். அப்போ என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற பொழுது உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். நீங்கள் போய் சைக்காலஜிஸ்ட்டை கேளுங்களேன், ஒரு கியூ, பெரிய கியூல உட்காந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் போய் இந்த டவுட் கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. ஸோ என்னுடைய வீடியோக்கள் மன ரீதியாக உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ஜெயிக்க வைக்கும். அதனால தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பார்த்துருங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போறேன். நம்ம மிக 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 பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம் இந்த மாதம். எப்படி? தொழில் ஸ்தானத்தில் சனி, அந்த சனியை லாபஸ்தான செவ்வாய் பார்க்கலாம் வக்கர சனியை. சனி மட்டும் வக்கரமா இல்லைன்னா சனி செவ்வாய் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுட்டு பீஸ் பீஸ் ஆயிருவாங்க, தொழில் கெட்டுரும். வக்கரமா இருக்கிறனால உங்களுக்கு இந்த தடவை நாலாம் வீட்டுல செவ்வாய் 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 45 நாள் வருவார். அப்போ 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த 45 நாள் மோசமான செவ்வாய் உங்களுக்கு ராயல் லைஃபை தர்றான். காரணம் வக்கர சனியை பார்க்கறனால தொழில் ஏதோ மிராக்கிள் நடக்குது, புதுசா ஏதோ வருது, உடைய உழைப்பு ஜெயிக்குது, நீங்க எளிதாக பல விஷயங்களை அடையிறீங்க. இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், ஒரு வாழ்க்கையை அடுத்த ஸ்டேஜுக்கு தொழில் எடுத்துட்டு போகலாம், தொழில் லாபம் கிடைக்கலாம். கண்டிப்பாக ஒருவேளை உங்களுடைய சனி திசையில் நீங்க இருந்தாலும், நீங்கள் ராகு திசையில் இருந்தாலும், அல்லது செவ்வாய் திசையில் இருந்தாலும், I am sure இதுல பெரிய பணம் கிடைக்க போகுது. அப்ப நீங்க ஜாதகத்தையும் போய் பாருங்க, உங்களுடைய அஸ்ட்ராலஜர்ட்ட பிளான் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தில் என்ன தசை புத்தி அந்தரம், ஒருவேளை செவ்வாய் அந்தரம் வந்தால் நீங்க ஜெயிக்க போறீங்க, சனி அந்தரம் வந்தால் ஜெயிக்க போறீங்க. அப்ப என்ன தசை புத்தி அந்தரம், தசைனா தலைவிதி, புத்தினா உடம்பு மனசு, அந்தரம்னா என்ன இப்ப நடக்கும் அப்படிங்கிறது பார்த்து பிளான் பண்ணி அடிங்க. நானெல்லாம் அக்ராஸ் 100 இயர்ஸ் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அந்த ஜாதகத்தை பார்த்து கிடைக்கிற கான்ஃபிடன்ட் இருக்கு பாருங்க, 100 வருடம் கடந்து வாழலாம். நம்ம மனதில் எதை பதியுமோ அதான் நடக்கும். நல்லா 100 வருடம் கடந்து நம்ம டிராவல் ஆகிட்டே இருக்க போறேன். அப்ப நம்ம எப்படி டிராவல் பண்றதுன்னு அஸ்ட்ராலஜியில் பிளான் பண்ணலாம். உங்களுக்கு சரியா பிளான் பண்ண முடியலையா, எனக்கு மெயில் கொடுங்க, நாம் எடுத்துட்டு போகலாம். Not out life எப்படி வாழ்றது, அவுட் ஆனாலும் எப்படி திரும்ப ரீஸ்டார்ட் பண்றது. அடுத்தது எளிதான ஒரு கைடன்ஸ் என்ன பண்ணிருந்தா, உங்க பாரத்தில் நீங்க எங்கிட்ட இறக்கி வச்சிடறீங்க. இறக்கி வச்சுறது என்ன தோணும், அது பண்டிட் சொல்லிட்டாரு சரியா போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கனாலே உங்களுடைய ஆள் மனதை கூல் பண்ணிட்டீங்க. ஆள் மனதை கூல் பண்ணி ரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. இந்த ஆள் மனதுங்க ஒரு டெக்னிக், அது வந்து யோசிக்காமலே விட்டா கூட அது ஜெயிச்சிரும். ஆள் மனதுக்கு லட்சக்கணக்கான மடங்கு ஜெயிக்கிறதுக்கான சக்தி இருக்கு. வெளி மனது கன்ஃபியூஸ் பண்ணி பயப்பட்டு சந்தேகப்பட்டு சண்டை போட்டு ஆள் மனதை வச்சு பூட்டிடுறோம் நம்ம. அப்ப ஆள் மனது பேசுறது இல்லை. ஆள் மனது பேசுறது எப்படி ஜெயிக்க வைக்கிறது எனக்கு தெரியும். அப்ப தொடர்ந்து நீங்க வந்து என்னோட எவ்வளவு நல்ல அஸ்ட்ராலஜியோட டிராவல் பண்றது எளிதாக ஜெயிச்சலாம். ஏன்னா இந்த டைம் இந்த 30 நாள் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு அல்லது தொழில ஏதாச்சும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல காலம். ஆனா ஜாதகத்துல அந்த ரிஸ்க் இருக்கான்னு பாத்துக்குங்கிற. அப்ப இந்த காலகட்டத்தில் உடம்பு மனசுல ரிஸ்க் எடுக்காம ஒரு நல்லா வாக் பண்றீங்க, யோகா பண்றீங்க, கரெக்டா வச்சுன்னா உடம்பு மனசு நல்லா இருக்கும். பிசினஸ் லைஃப்ல அருமையா இருக்கு. ஆனா பர்சனல் லைஃப்ல கணவன் மனைவி யுத்தம் வரக்கு வாய்ப்பு இருக்கு, பார்ட்னர்ஸோட யுத்தம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம டைமென்ஷனை கரெக்டா வச்சுட்டோம்னா, எண்ணங்களை கரெக்டா வச்சுட்டோம்னா நம்ம ஜெயிக்கிறோம். உங்கள் எண்ணம் முழுவதும் இந்த மாதத்தில் தொழில் சார்ந்து இருக்கட்டும், தொழில் லாபம் சார்ந்து இருக்கட்டும், கண்டிப்பா ஜெயிக்கிறது நிச்சயம். உங்களுக்கு என்ன கைடன்ஸ் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன். நன்றி மேடம்.